பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவரும் என்னை. பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். யோவான் பத்து இருபத்தி எட்டு. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்ளுவதும் இல்லை. இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் நித்திய ஜீவனை கொடுக்கிறேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் நல்ல மேய்ப்பன், நான் அவருடைய ஆடு. நாம் ஒவ்வொருவரும் அவருடைய கைக்குள்ளான ஆடுகளாயிருக்கிறோம். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு கீழ்ப்படியும், நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன். இந்த காலை வேளையில நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு நான் நித்திய ஜீவனை வாக்கு பண்ணி இருக்கிறேன், என்றைக்கும் அழியாத ஜீவன். ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை. என்னுடைய கரத்தில் இருக்கிற ஆடுகள் ஒரு நாளும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்ளுவதும் இல்லை. இந்த காலை வேளையில நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய கைக்குள்ளே இருக்கிற ஆடுகளாய் இருக்கிறோம். அவர் நம்முடைய நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். அவருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுத்து கீழ்ப்படியும் பொழுது ஒருவனும் என் கையிலிருந்து பறித்து கொள்ளுவது இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவ்வளவாய் நம்மை பாதுகாப்பேன் என்று ஆண்டவர் உறுதியாக இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார். ஆகவே அவருடைய சத்தத்திற்கு மாத்திரம் கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தின் பாதையில நடக்கும் பொழுது ஒரு நாளும் நமக்கு சேதம் ஏற்படாது. ஒருவனும் அவருடைய கையிலிருந்து நம்மை பறித்து கொள்ள முடியாது. யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. யார் யாரெல்லாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் கெட்டு போவதே இல்லை. நித்திய ஜீவனை அடையும்படிக்குத்தான் அவரை தந்தருளினார். இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நாம் ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவர் அன்பு கூர்ந்தபடியினாலே ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். நாம் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு அவர் நம்மை வழி நடத்தி கொண்டு வருகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். என்னுடைய வசனத்தை கவனமாய் கேட்டு செவி கொடுத்து கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு, தேவாதி தேவனை, இஸ்ரவேலின் சர்வ வல்லமுள்ள தேவனை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் ஒவ்வொருவரும் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறோம். நமக்கு அழியாத ஒரு நித்திய ஜீவனை ஆண்டவர் வாக்கு பண்ணிவிட்டார். அவர் சொல்லுகிறார், மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு இதை சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். நமக்கு ஆக்கினை தீர்ப்பு கிடையாது. அவர் நமக்காக நம்முடைய ஆக்கினைகளை எல்லாம் அந்த கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்ட ஒரு ஆட்டுக்குட்டியாய் நமக்காக எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டார். மரணத்தையே பரிகரித்து விட்டார். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் மரணத்தை ஒரு நாளும் நாம் சந்திக்க போவது இல்லை. காரணம், நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. நாம் என்றென்றைக்கும் ஜீவித்து வாழும்படி, அவரோடு கூட நித்திய காலம் வாழும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. மரணத்தை விட்டு நீங்கி நாம் ஜீவனுக்குட்பட்டிருக்கிறோம் என்று ஆண்டவரே இந்த காலை வேளையிலே மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி எட்டாம் வசனத்திலே பேதுரு சொல்லுகிறார். சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று சொல்லி, வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகள் ஒரு நாள் ஒளிந்து போகாது என்று சொன்ன ஆண்டவர் நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று பேதுரு சொல்லுகிறார். யாரிடத்திலே போவோம் ஆண்டவரே? யாரிடத்திலும் இந்த நித்திய ஜீவ வசனங்கள் கிடையாது. உம்மிடத்துல தான் நித்திய ஜீவ வசனங்கள் உண்டு. நீர் ஒருவர் தான் நித்திய ஜீவனை எங்களுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறீர் என்று இந்த காலை வேளையில நாமும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார். அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்து கொள்ள ஒருவனாலும் கூடாது. ஆகவே இந்த காலை வேளையில நாம் உற்சாகமாய் காணப்படுவோம். அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்து கொள்ள ஒருவனாலும் கூடாது என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே நாம் அவருடைய கைக்குள் இருக்கிறபடியினாலே நாம் சேதப்பட மாட்டோம். ஒருவரும் நம்மை சேதப்படுத்த முடியாது. ஒருவரும் அவருடைய கையிலிருந்து நம்மை பறித்து கொள்ள முடியாது. அவ்வளவாய் ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார். இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அவர் நல்ல மேய்ப்பன். அவர் புல்லுள்ள இடங்களில் நம்மை நடத்தி அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். ஆகவே இந்த காலை வேளையில எதை குறித்தும் பயப்படாதபடி நாம் அவருடைய கைக்குள் இருக்கிறபடியினாலே நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். ஒரு ஆக்கினை தீர்ப்பும் நமக்கு கிடையாது. ஆகவே இந்த காலை வேளையில நாம் மரணத்துக்கு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறபடியினால் நித்திய ஜீவன் ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணின ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை. ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை என்ற வாக்குத்தத்தத்தை கொடுத்தேன். வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எதை குறித்தும் பயமில்லாதபடி எனக்கு நித்திய ஜீவன் உண்டு என்ற விசுவாசத்தோடு முன்னேறி செல்ல உதவி செய்யும். ஆண்டவரே, இந்த உலகத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் பாடுகளை குறித்து சற்றேனும் பயப்படாதபடி ஆண்டவருடைய கரத்துல நான் இருக்கிறேன். அவர் என்னை நல்ல மேய்ப்பனாக அவருடைய கரத்துக்குள்ளே வைத்திருக்கிறபடியினால் ஒருபோதும் பொல்லாங்கு என்னை அணுகுவது இல்லை. ஒருபோதும் எனக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஆண்டவர் எனக்கு நித்திய ஜீவனை தருவார் என்று சொல்லி இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் ஆட்டி தேற்றி பலப்படுத்துகிறபடியினாலும் உமக்கு நன்றி. ஒவ்வொருவரும் இந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.